வணக்கம், நான் ஜெயக்குமார் பேசுகிறேன் சென்னையிலேருந்து. நாங்கள் கடந்த இரு வருஷமாக நிறைய சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் பண்ணி கிளைண்ட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அதில் மிக முக்கியமான software networking, crypto currency, e commerce, இதெல்லாம் எங்களோட ஹையஸ்ட் செல்லிங் சாஃப்ட்வேர். இந்த இ காமர்ஸ்லேயோ இல்லை வேற சில சாஃப்ட்வேர்லையோ பெரிய கிளாரிட்டி வந்து யாரும் கேட்கறது இல்லை. அவங்க ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் சொல்லுவாங்க, நம்ம காஸ்டிங் சொல்லுவோம். பட் நெட்ஒர்க்கில் மட்டும் நிறைய டவுட் வந்து எல்லாருக்கும் வந்துட்டே இருக்கு. ஏன்னா இதோட புரிதல் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டட். இன்னைக்கு நம்ம பேச போறது ஒரு நல்ல நெட்வொர்க்கிங் சாஃப்ட்வேர் பண்ணணும்னா எவ்வளவு காஸ்டிங் ஆகும் அப்படிங்கிறத பத்தி தான். இது ஒரே லைன்ல நம்ம கொஸ்டின் கேட்டாலும் கூட இது மூணு பாகமா நம்ம பிரிச்சுக்கலாம். ஒண்ணு, இதோட டெக்னிக்கல் ஃபியூச்சர், உங்களோட பிசினஸ் பிளான், இது எந்த அளவுக்கு காம்ப்ளிகேட்டா இருக்கு, என்ன பிளான் நீங்க யூஸ் பண்றீங்க, பைனரியா, மேட்ரிக்ஸா, லெவலா, இல்லாத ஒண்ணுக்கு மேற்பட்ட ரெண்டு பிளான் மிக்ஸ் பண்ணி கொண்டு வரீங்களா, ரீபர்த் இருக்கா, ரீபின் எப்படி மேனேஜ்மெண்ட் பண்றீங்க, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு, நம்ம லேட்டர் பார்ப்போம். ரெண்டாவது, இது எந்த அளவுக்கு வந்து செக்யூரா இருக்கணும், எந்த அளவுக்கு வந்து இது டெக்னிக்கலா ஸ்ட்ராங்கா இருக்கணும். நாளைக்கு ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் உங்க கம்பெனில ஜாயின் பண்ணாலும் கூட இந்த சாஃப்ட்வேர் எந்த அளவுக்கு வந்து தாக்கு பிடிக்குது, எந்த அளவுக்கு ஸ்டெபிளைஸ்டா இருக்கு, இந்த கமிஷன்லாம் கரெக்டா போதா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி நீங்க பண்ணணும் அப்படின்னு சொன்னா அது வந்து ஸ்ட்ராங்கான டெக்னிக்கல் நாலேஜ் தெரிஞ்சவங்க தான் பண்ண முடியும். மூணு நாலு வருஷத்துக்கு மேல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அதாவது மொபைல் பாத்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு மொபைல் இருக்கு, பத்தாயிரம் ரூபாய்க்கு மொபைல் இருக்கு, டபுள் காஸ்ட் வருது. ஏன் ஐயாயிரம் ரூபாய்க்கு மொபைல்ல என்னென்ன கஷ்டங்கள் வரும், என்னென்ன பிரச்சனைகள் வரும் உங்களுக்கு தெரியும். ஐயாயிரம் ரூபாய்க்கு மொபைல்ல ஒரு ஆயிரம் யூசர் ரெண்டாயிரம் யூசர் நீங்க நம்பர் சேவ் பண்ணாலே உங்களுக்கு தெரியும் அது எப்படி லோடிங் டைம் எவ்வளவு டைம் எடுக்குது, எப்படி ஹேங் ஆகுது அப்படின்னா நீங்க பார்த்துருப்பீங்க. குறைஞ்சபட்சம் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினாதான் வந்து அந்த மொபைல் போன் வந்து பர்ஃபெக்டா ஒர்க் ஆகும். அந்த வீடியோ எடுத்தீங்க, போட்டோ எடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு கிளாரிட்டியா கிடைக்கும். அது மாதிரி அந்த பிசினஸ் நீங்க லாங் டைம்ல கொண்டு போகணும் அப்படின்றதுனா இந்த ப்ராடக்ட் ஒரு குவாலிட்டி இருக்கணும். மூணாவது மிக முக்கியமான விஷயம் வந்து சப்போர்ட். எந்த ஒரு பிசினஸ்க்குமே நல்ல ஒரு சப்போர்ட் சிஸ்டம் இருந்தா மட்டும்தான் வந்து நம்ம பிசினஸை வந்து லாங் டைம்ல எடுத்துட்டு போக முடியும். இந்த இடத்துல நான் சப்போர்ட்னு சொல்றது, இன்னைக்கு வாட்ஸ்அப் நீங்க எல்லாரும் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. நான் இன்னைக்கு வீடியோ அப்லோட் பண்ண டேட் கீழே பாத்துக்கோங்க. அன்னைக்கு கூட எனக்கு வந்து வாட்ஸ்அப்ல வந்து ஒரு ரிமைண்டர் வந்துச்சு, உங்க சாஃப்ட்வேரை நீங்க அப்டேட் பண்ணுங்க, இல்லைன்னா ஏழு நாள் கழிச்சு உங்களுக்கு ஒர்க் ஆகாது. அதை கிளிக் பண்ணி அது என்ன சாஃப்ட்வேர் கொடுத்தேன்னா ஒரு இருபத்தஞ்சு பக்கு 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 பக்குன்னு கொடுத்துருக்காங்க. நான் அது ஏன் வாட்ஸ்அப் சொல்றேன்னா, உலகத்துல மிகச்சிறந்த அறிவாளிகள் அவங்களை கொண்டு தான் அந்த வாட்ஸ்அப் சாஃப்ட்வேர் வந்து டெவலப் பண்றாங்க. ஒவ்வொருத்தரும் ஐஐடி, ஐஐஎம் இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ல படிச்சுட்டு வந்து பத்து வருஷம் இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க தான் வாட்ஸ்அப் கம்பெனில ஒர்க் பண்றாங்க. அவரே பாத்தீங்கன்னா இந்த பக் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், அந்த பக் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் ஆண்டவனோட படப்புலேயே நீங்க பார்த்திருப்பீங்க, கூணு குருடு நொண்டு நொக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி தவறுகள் வரதான் செய்யும். நீங்க ஏன்டியே சாஃப்ட்வேர் பண்ணாலும் கூட நூறு சதவீதம் தவறுலாம் வராதுங்க, நான் கேரண்டியா தரேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஸோ அப்படி வந்துச்சுன்னா என்ன செய்யறோம் அப்படின்னா, நாளைக்கு ஒரு தவறு வந்துச்சு, ஏதாவது எரர் வந்துச்சு, ஏதாவது ஒரு இடத்துல வந்து சரியா ஒர்க் ஆகலைன்னா எங்களோட எல்லா கிளைண்ட்டுக்கும் நாங்கள் ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருப்போம். அதில் நான் இருப்பேன், ப்ராஜெக்ட் மேனேஜர் இருப்பாங்க, டீம் லீடர் இருப்பாங்க, டெஸ்டிங் டீம் இருப்பாங்க. இந்த யார் டெவலப் பண்ணாலும் அவர் இருப்பாரு. இந்த மாதிரி எரர் வருது, எனக்கு சரியா ஒர்க் ஆகலைன்னா இதுல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள அதை நாங்கள் கிளியர் பண்ணி கொடுப்போம். இது பேர் தான் சப்போர்ட். ஸோ நீ எங்க சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணாலும் இதை மாதிரி ஒரு சப்போர்ட் சிஸ்டம் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். இதை மாதிரி இருந்தாதான் வந்து ஒரு நல்ல சாஃப்ட்வேரை உங்களால டெவலப் பண்ணி அந்த கம்பெனிக்கு வந்து இது ஒரு பேக் போனா இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் இந்த இருபதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய்க்குலாம் வந்து வட இந்தியாவில பண்றாங்க அப்படின்னு. ஒரு காலத்துல சைனா ஃபோன் இருந்துச்சு பாத்தீங்களா, அது மாதிரி அவன் என்ன வச்சிருக்கானோ அதை தருவான். நீங்க என்ன கேட்கறீங்களோ அதை அவன் தர மாட்டான். ஏன்னா இருபதாயிரம் அவ்வளவுதான் தர முடியும். இப்போ நான் ஒரு சர்ட் போட்டிருக்கேன், இது ஒரு எண்ணூறு ரூபா. எல்லாத்துக்குமே ஒரு வேல்யூ இருக்குங்க. அந்த வேல்யூக்கு நம்ம பே பண்ணா மட்டும்தான் அந்த குவாலிட்டி நமக்கு கிடைக்கும். இங்க நான் இருக்கிறது மெட்ராஸ்ல. இப்போ நான் கன்னியாகுமரி போகணும் அப்படின்னு வச்சுன்னா பஸ் ட்ரெயின்ல போனோம் ஆயிரம் ரூபா ஆகும். இதே எனக்கு மூணு மணி நேரத்துக்கு போகணும் அப்படின்னு வச்சுன்னா அது நீங்க ஃபிளைட்ல தான் போகணும், அது ஐயாயிரம் ரூபா ஆகும். ஸோ உங்களுக்கு ஒரு குயிக்கா முடிக்கணும், சேஃபா நடக்கணும் அப்படின்னா அதோட பேமெண்ட் நீங்க கொடுத்தாகணும். அது மாதிரி ஒரு நல்ல சாஃப்ட்வேர் ஆகும் அப்படின்னு வச்சுன்னா நிச்சயமா அது காஸ்ட் ஆகும். சார் இவ்வளவு தூரம் பேசுறீங்க, என்ன காஸ்ட்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு வச்சுன்னா குறைஞ்சபட்சம் ஒரு நல்ல நெட்வொர்க்கிங் சாஃப்ட்வேர் பண்ணணும் அப்படின்னா அறுபதாயிரம் ரூபாயில இருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரும். எது அறுபதாயிரம் ரூபாய் வரும், எது ஒரு லட்ச ரூபா வரும், எது ஒன்றரை லட்ச ரூபா வரும் அப்படிங்கிறது ஒரு சின்ன விளக்கம் இருக்கு. நீங்க ஏதாவது ஒரு பிளான், அதாவது பைனரி, மேட்ரிக்ஸ், லெவல், இது இல்லை ஏதாவது ஒரு பிளான் எடுத்து அதுல ஒரு ப்ராடக்ட் இருக்கு, இல்ல ஒரு சர்வீஸ் இருக்கு, இல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம் இருக்கு, அதை அவங்க சூஸ் பண்றாங்க. அதுக்கு ஒரு ஆர்ஓஇ போகும், அதுக்கு ஒரு கமிஷன் ஸ்ட்ரக்சர் போகும், அதுக்கு ஒரு ரெஃபரல் இருக்கு, போனஸ் இருக்கு, அவார்டு இருக்கு அப்படின்னு வச்சுன்னா இது அறுபதாயிரம் ரூபாய் எண்பதாயிரம் ரூபாய் முடிஞ்சிடும். போனஸ் இல்லை, ரிவார்டு இல்லை, அவார்டு இல்லைன்னா அறுபதாயிரம் ரூபாய் முடியும். இந்த போனஸ், அவார்டு, ரிவார்டு இருந்துச்சுன்னா ஒவ்வொரு மாடியூலுக்கும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் சொல்லிட்டு எழுபதாயிரம் ரூபாய் எண்பதாயிரம் ரூபாய் வரும். இந்த எண்பதாயிரம் ரூபாய்க்கு மேல போகக்கூடிய சாஃப்ட்வேர்லாம் என்னவா இருக்கும் அப்படின்னா இதுல ரீபர்த் இருக்கு, இதுல வந்து கிரிப்டோ கரன்சியோட கேட்வே இருக்கு, இதுல வந்து க்ரௌட் ஃபண்டிங்கோட கான்செப்ட் வருது. இதுல பைனரியில வந்து ஒரு இடத்துக்கு போன உடனே இது வந்து ஒரு லெவல் பிளானா மாத்திக்கிறோம், இந்த மாதிரி கண்டிஷன் சொல்லுவாங்க. இந்த மாதிரி கண்டிஷன் சொல்லும் போது என்ன ஆகும்னா இந்த டெவலப்பர் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள டெவலப்பர் தான் ஒர்க் பண்ண முடியும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஒரு நெட்வொர்க்கிங்ல ஒரு பைனரி சாஃப்ட்வேர் சீலிங் வைக்கிறீங்க. சீலிங் எப்படி கண்டுபிடிச்சிருப்பீங்க? பத்தாயிரம் ரூபா அவன் வந்து அவன் ப்ராஃபிட் எடுத்துட்டான்னா ஒரு நாளைக்கு அதுக்கு மேல வந்து அவனுக்கு ப்ராஃபிட் போகக்கூடாதுன்னு. அப்ப நாங்க செக் பண்ணணும், கோடிங்ல செக் பண்ணணும், அவன் எவ்வளவு ப்ராஃபிட் எடுத்துக்கான். இன்னைக்கு எட்டாயிரம் ரூபா தான் எடுத்திருக்கானா, சரி அவனுக்கு சீலிங் ஆகாது. பதினொன்னாயிரம் ரூபா எடுத்திருக்கானா அவனுக்கு சீலிங் கட் ஆகும். ஸோ நாங்கள் கண்டிஷன் போட்டுட்டே இருக்கணும். இதுக்கு நாங்கள் காம்ப்ளிகேட் கோடிங் எழுதி ஆகணும். இது அஞ்சு பேர், பத்து பேர், முப்பது பேர் இருக்கும்போது தெரியாது. ஒரு லட்சம் பேர் இருக்கும்போது நாங்கள் அந்த ஒவ்வொரு நாள் அந்த லூப் ரன் ஆகணும். ஒரு லட்சம் பேருக்கும் செக் பண்ணணும். அதில் யார் யாரெல்லாம் வந்து இன்னைக்கு அவங்களோட கண்டிஷன் வந்து அவங்க சீலிங் அமௌண்ட்டை ஜாஸ்தியா எடுத்துட்டாங்க அப்படின்னு பார்த்துட்டு அவங்களுக்குலாம் கட் ஆஃப் பண்ணணும். இதே மாதிரி ஒவ்வொரு கண்டிஷன் நீங்க சொல்லுவீங்க, இவருக்கு அவார்டு கொடுக்கலாம், இவர் ஒரு மாசத்துக்கு வந்து ஒரு லட்சம் ரூபா வந்து நமக்கு எங்க கிரியேட் பண்ணி கொடுத்தாரு, இவருக்கு வந்து ஒரு போனஸா வந்து சிங்கப்பூர் போடக்கூடிய டூர் பேக்கேஜ் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஒரு லைன்ல சொல்லிடுவீங்க. அப்ப நாங்க என்ன செய்யணும், ஒவ்வொருத்தரையா செக் பண்ணணும், யார் யாரெல்லாம் வந்து அதை அச்சீவ்மெண்ட் ரீச் ஆயிருக்காங்க, ஒவ்வொரு அக்கௌண்ட்டையும் நாங்க செக் பண்ணணும் கோடிங் மூலமா. இதெல்லாம் டைனமிக்கா நடக்கணும். கரெக்டா தேர்ட்டி ஒன் டேஸ் ஆன உடனே ஆட்டோமேட்டிக்கா கட் ஆஃப் ஆகணும். இந்த மாதிரி கண்டிஷன்லாம் வரும்போது எங்களுக்கு இந்த கோடிங் காம்ப்ளிகேட் ஆகுது, சீனியர் டெவலப்பர் உட்கார வேண்டியிருக்கு. அதனால இதோட எக்ஸ்பென்ஸ் இன்க்ரீஸ் அது மாதிரி நான் முதலே சொன்ன மாதிரி சப்போர்ட் தான். நீங்கள் ஆறு மாதம் கழிச்சு வந்தாலும், ஒரு வருஷம் கழிச்சு வந்தாலும், அஞ்சு வருஷம் கழிச்சு வந்தாலும் நாங்கள் அந்த டெவலப்பரை தக்க வைக்கணும். அப்போ அவங்களுக்கு அதிகப்படியான சேலரி கொடுத்தா தான் உட்காருவோம். சப்போர்ட் இல்லாமல் கம்பெனியை நடத்த முடியாது. அது மாதிரி உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணாமல் நீங்கள் என்கிட்ட திரும்பி வர மாட்டீங்க. அப்போ ரெண்டு பேர்கிட்ட சப்போர்ட் சிஸ்டம் நல்லா இருக்கணும் அப்படின்னு வச்சுன்னா அதுக்கு வேண்டிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செலவு, அதுக்கு வேண்டிய டெவலப்பர் செலவு நம்ம பண்ண வேண்டியிருக்கும். அது இதோட காஸ்டிங் இன்க்ரீஸ் ஆகிடும். மூணாவது நான் சொன்ன மாதிரி தான் இந்த நெட்ஒர்க்கிங்ல என்ன பிரச்சனை அப்படின்னு வச்சுன்னா, எட்டாவது லெவலில் zero point five percentage commission சொல்லியிருப்பீங்க. இந்த எட்டாவது லெவல் வர்றதுக்கே ஆல்மோஸ்ட் ஒரு ஆறாயிரம் பேர் தாண்டினாதான் இந்த எட்டாவது லெவலில் வந்து ரீச் ஆகிருப்பான். அப்போ நாங்கள் செக் பண்ணணும், லூப்ல விடணும். எட்டாவது லெவல் எவனா தேடி இருக்கான், எவ்வளோ கிராஸ் பண்ணியிருக்கான், எவ்வளோ அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கான், இந்த ஆறாயிரம் பேரோட அக்கௌண்ட்டையும் அவங்களோட இன்கமையும் நாங்கள் செக் பண்ணணும். அதே டைம்ல எரர் வந்துடக்கூடாது, ஹேங் ஆயிடக்கூடாது. அட் அ டைம்ல நூறு பேர் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. அப்போ அந்த சாஃப்ட்வேர்ல எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா ஒரு குவாலிட்டி சிஸ்டம் இருக்கும். அதனால நீங்க NetworkMarketing Business பண்ண போறீங்க, உங்களுக்கு ஒரு சாஃப்ட்வேர் வேணும்னா நீங்க கெஸ் பண்ணிக்கிங்க, மினிமம் அறுபதாயிரம் ரூபாய் வந்து அதிகபட்சம் ஒன்றரை லட்சம் ரூபா ஆகும். இந்த பட்ஜெட் இருந்தால் தான் சாஃப்ட்வேர் பண்ண முடியும். வேற யாராவது உங்களுக்கு அதுக்கு கீழே பண்ணாங்கன்னா டெஃபினட்டா நான் சொல்லுவேன், ஓகேவா, ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு வந்து ஆப்பு வச்சிருக்காங்க. அதனால இந்த அளவுக்கு பட்ஜெட் இருக்கு நமக்கு பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த பட்ஜெட் நீங்க அலோகேட் பண்ணிக்கணும். இதுல இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக வேணும், எனக்கு எக்ஸாக்டா எவ்வளவு ரேட் ஆகும், இது நான் எப்படி என்னோட கம்பெனி நடத்துறது, சாஃப்ட்வேர் எந்த அளவுக்குலாம் நான் என்னென்ன ஃபீச்சர்லாம் டெவலப் பண்ணதுல பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது கிளாரிட்டி வேணும் அப்படின்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. Within four to five hours நான் உங்களுக்கு லைனில் வந்துடுறேன். Thank you, thank you very much.